Hadhees 1711. காபாவின் மீது சத்தியமாக அவ்வாறில்லை என்று ஒரு மனிதர் கூறுவதை கேட்ட இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், Allah அல்லாதவற்றின் பெயரால் நீர் சத்தியம் செய்ய வேண்டாம், ஏனெனில் Allah அல்லாதவற்றின் பெயரால் ஒருவர் சத்தியம் செய்தால் நிச்சயமாக அவர் இறை மறுப்பாளராகிவிட்டார் அல்லது இணை வைப்பவராகிவிட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என்று கூறினார்கள். திர்மிதி 1535. இது ஹசன் என திர்மிதி imam கூறுகிறார்கள்.